ஹாய் வணக்கம். நூக்கல் பட்டாணி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல நூக்கல்ல தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டாணி வந்து சுடுதண்ணியில் நல்லா போட்டு அலாசி ஒரு அலாசு அலாசிட்டு குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ வானலில் வச்சு அடுப்பில் வானல் வச்சு வடச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். வெங்காயம் ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. நூக்கல்லாம் சாப்பிட்றது நல்லதுங்க. அது வந்து வெஜிடபிள்ஸோட சேர்ந்தது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளிங்க ஒரு சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. புளிப்பு அதிகம் தேவையில்லை. பொடியை கட் பண்ண தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். அதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சீக்கிரம் தக்காளி வதங்கிறது லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. உப்பு, லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா கிரேவி மாதிரி வதங்கட்டும். கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் பொடி போட்டேன் நான். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுருங்க. போட்ட உடனே நல்லா போட்டு பரட்டி விடுங்க. அந்த தக்காளி கிரேவியில் நல்லா போட்டு நூக்கலை போட்டு பரட்டி விடுங்க. ஆல்ரெடி பச்சை பட்டாணி நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக விட்டுருக்கேன். இப்போ லைட்டாக மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து பாக்கெட்லேருந்தே போட்டுறேன். நீங்கள் ப ஸ்பூனில் போட்டுக்கோங்க. அளவு வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் அப்ராக்ஸ் பார்த்தீங்களா போட்டுக்கலாம். சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். கிரேவிக்கு சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். கரம் மசாலா கரம் மசாலா லைட்டாக சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் இருந்தால் போதும்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சாம்பார் தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கிரேவிக்கு அதிக பட்டாணி தேவையில்லை, நான் கொஞ்சம் நிறையா வேக வச்சுருக்கேன். அது சுண்டல் மாதிரி தாளிச்சிக்கலாம். சோம்பு, இது தேங்காய் அரைச்சது கிரேவிக்கு வேணும் இல்லைங்களா, அதை தேங்காய் தேங்காய் திருவல் கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி அதை சோம்போடு போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை போட்டுக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி நல்லா பிரண்டை வரட்டும். இல்லை லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நூக்கல் பச்சை பட்டாணி கிரேவி எப்படி இருக்குன்னு.